திருக்குறள் அதிகாரம் ஒன்று. கடல் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி முதற்றே உலகு. கெடுதலாயவன் கொள்வார் நட்டால் தொழாதேனி மனம் செய்தால் மான்மை செய்தால் செய்கின்றார்கள் வேண்டுதல் வேண்டாமை நன்மை செய்தல் யாருமே வேண்ட இருசை விரும்பும் சேராளன் போல் சேர்த்துக்குள் வாழ்த்து. பொய்வாவி எந்திரித்தான் பொய்திருள் கண்டிருந்த நீண்டு வாழ்வார். தெற்குமை தாளம் சார்ந்த தாளம் மனக்குலை மாற்றல் அருது. அறவாளி அந்த தாழ்ச்சியந்த அறார் மனவர் பிறவாய் நீந்தல் அருது. கோழி பெருமை தன் தாளை வணங்கா தலை பிறவி பெருமை நீந்துவே நீதார் மனடி சேராது. அதிகாரம் என்று வான் சிறப்பு மானிடுலகம் மறைந்துள்ள தாளமுதம் என்று பாட்டு. துப்பாக்கி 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 தூவும் மழை வெண்ணின்ற பெப்பின் நீர்களுக்கு துணுமின்றி உரசும் பள்ளி ஏறு உலர் இழங்கு வாய் பணிமுடித்தார் கெடுப்பதும் கெடாது சார்பா மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மலை விசுமின் துணிவில் அல்லார் மற்றாங்க விசுமும் தலை காண்பு அருது. நெடுங்கிணறும் தனிமை கொண்டு தடுத்து நீர் தானாக தாங்கிவிடி சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மருந்து மேல் வானோக்கும் வீடு தானம் தவம் என்றும் தங்கா வினோதம் வானம் வழங்காதபின் நீரின்றி அமையாத ஒழுகிருந்தாரே அங்கு மானின்றி அமையாத ஒழுக்க. அதிகாரம் ஒன்று. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை. மெய்ப்பது வேண்டும் பண்பு துணைமை துறந்தார் பெருமை துணை குறிமையை திறந்தாரே என்று கண்டுட்டு இருமை படுது நீண்ட அறமுண்டார் பெருமை திரையின்று உலகு ஒருவனும் தொட்டியான உலகம் காப்பான் மரங்களும் படிப்புகள் நீத்த அறிவினால் ஆற்றல் அங்கர் விசுமார் குமார் வினை சாலுகரி செற்கரை செய்வார் பெரிய சிற செற்கரை செல்வார் சிறுவெளி ஊரோசை நாளமன்றாய் திருவன் கட்டிய உலகு நிறைபடி மாதம் பெருமை மறைமுடி காடுவிடும் உடம்பின் குன்றிருந்தார் உயிர்களமே காத்தல் அரிது. அந்த என்போர் ஆர்வம் மற்ற உயிர்க்கும் சிதறி பூண்டொடுப்பன். அதிகாரம் நாலு. அறன் வலியுறுத்தல். சிறப்பினும் செல்வமும் மாத்தி நோக்கு ஆக்கும் எவனோ எடுத்துக்க அடுத்தது ஆக்கும் இல்லை அதனை மனத்தின் உங்கிலே கொடு ஒல்லும் வகையில் அதனை ஓவாதே செல்லும் வாயினா செயல் மனதில் மாசினால் நாகுலம் ஈரப்பிற அழுக்கார் அவர்கள் சொன்னாலும் மிக்கா என்ற தரம் அன்றறிவாம் என்னாத அரசை மற்றது பொன்றா பொன்றாத்திரை அதான் சொன்ன வேண்டாம் சிறிய பொதான் உருவுதான் இடே வீணால் பலவை நல்லாட்டி நத்தொருவன் வாழ்நாள் விடையிருக்கும் கண் அதான் வருவது இன்பம் மற்றெல்லாம் பொருள் புகழும் இல்லை செருப்பால் தோறும் அரணை ஒருவருக்கு விற்பால் தோறும் வழி. அதிகாரம் அஞ்சு. இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்பு மூவருக்கும் நல்லாற்றி நின்ற துணை துறந்தார்க்கும் துபாதொருக்கும் இருந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை தென்படுத்தா தெய்வம் இருந்துக்கும் தளர்ந்தாய் முழுத்தார் ஓம்பல் தலை பழிஞ்சி பத்தருடைத்தாய் வாழ்க்கை வலியுடன் என் நாட்டின் அன்பும் அன்புடைத்தாய் வாழ்க்கை பண்பும் என்பது. அதான் இவ்வாழ்க்கை ஆடின் கொடுத்தாண்டி போய் பெறுவது அவன் இயல்பினார் இவ்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முதல் வருள் எல்லாம் கலை. ஆற்றின் ஒழுக்கி அரணிக்காய் வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை ஒத்த அரணப்பட்டதை இல்வாழ்க்கை அஃதும் பெரும் படிப்பது இல்லாய் நன்று. வைத்துள் வாழ்வாங்க வாழ்பவன் வானுரை தெய்வத்துள் வைக்கப்படும். அதிகாரம் ஆறு. வாழ்க்கை துணைநம். மனத்தின் மாண்புடைய ஆகிய தற்கொண்டால் மனத்துக்கால் வாழ்க்கை துணை. மனமாட்சி இல்லார்க்கண் இல்லாய் வாழ்க்கை அயமாட்சி தாயினுமே இலதன் இருவர் மாண்பான உழது இளவன் மானாக்கடை பெண்ணின் பெருந்தகை ஆவல கற்பெனும் திண்மை உண்டாக தெய்வம் தொழார் தொழுதம் தொழுதல்வார் பெய்யன பெய்யும் மழை. தற்காத்து தற்கொண்டார் பேணி தக்க சார்ந்த சொற்காது சொற்பிறப்பன் சிறைக்காக்கும் யாப்பை அவன் செய்யும் மகளிர் புத்தேரில் வாழும் உலக. பெற்ற பெற்றார் பெரும் பெறுவர் பெண்ணின் பெருஞ்சிறப்பு புத்தேரில் வாழும் உலக. புகழ் புரிந்த இனியோர்க்கு இலைகள் வாழ்வும் ஏர்போன் பீடு மங்கை மங்களம் என்பது மனமாட்சி மற்றது நன்கலம் நன்னட்ட பேரு. அதிகாரம் ஏழு. மக்கட்பேறு. பெருமொன்று யாம் அறிவதில்லை அறிவந்த மக்கட்பேறு அள பெருப்பிறப்பும் தீமை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பேறு. தம்பொருள் என்ப தம் மக்களாக பொருள் தம் தம் வினையால் வரும். அமைதியினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளவிற்குள் மக்கள்மை தீண்டல் உலகின்பம் சொற்கேட்ட இன்பம் செவிக்கு. குழலின் யாழினிதி என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தந்தை மகன் காட்டும் நன்றி இதயத்து முந்தி இருப்ப செயல்.
தமிழ்ந்த மக்கள் அவையத்து தமிழ்ந்த மக்கள் அறிவுடைமை மாறி எழுத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதில் பிறந்திருக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் தக மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொள் எனும் சொல். அதிகாரம் எட்டு அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடக்கும் தாழ் ஆர்வல் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பீனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பெனும் நாடாச் சிறப்பு. அன்புற்றமர்ந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்புற்றமர்ந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு வையக அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து என்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அதிகாரம் அறத்திற்கே அஃதே துணை. என்பிலான் வெயில் போல காய்மை அன்பிலான் அறம். அன்பகதிலா ஒரு வாழ்க்கை வன் அன்பகதிலா ஒரு வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளி தற்று. பொறுத்தொறுப்பெல்லாம் எவன் ஆக்கை அஃதிருப்ப அன்பில் அவர்க்கு. அன்பின் வலியது உயிரில்லை அஃதில் ஆக்கை என்புதோல் போர்த்த உடம்பு. நன்றி.